நீ விசுவாசமும் நல்மனசாட்சியும் உடையவனாய் இருந்து தீமோத்தேயுவையும் நமக்கு மாதிரியாகவும், விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள் இவர்களில் இமெனேயும் அலெக்சாந்தரும் என்பவர்கள் என்று நமக்கு எச்சரிப்பாகவும் கூறி நமக்கு அறிவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சாமிநாதர் என்று அழைக்கப்படும் டொமினிக் ஸ்பெயின் நாட்டில் ஆயிரத்தி நூற்றி எழுபதில் பிறந்தார். இவர் தாய் மிகுந்த பக்தியுள்ளவர். ஆண்டவரோடு அனுதினமும் பேசவும் வேதத்தை தியானிக்கவும் கற்றுக் கொடுத்தார். இவர் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்ததால் தம் சொத்துக்களை எல்லாம் எடுத்து ஏழைகளுக்கு கொடுத்து உதவினார் டொமினிக். புரட்டுக்களை புரட்டி தள்ளுவோம். ஒருமுறை பஞ்சம் ஏற்பட்ட போது தம்மிடம் பணமில்லாத நிலையை கண்ட அவர் தமது புத்தகங்களை எல்லாம் விற்று தர்மம் செய்தார். உயிருள்ள மனிதர்களை காப்பாற்றும்படி உயிரற்ற புத்தகங்களை விற்று உதவிகளை செய்வது சரியே என்று நினைத்தார். ஒரு அடிமையை மீட்கும்படி அவருக்கு பதிலாக தாமே ஒரு முறை அடிமையாக மாறினார். இவர் காலத்தில் அல்பிஜென்ஸ் என்கிற தவறான போதகர்கள் கிறிஸ்தவர்களை கொலை செய்தும் கோயில்களை கொள்ளையடித்தும் பட்டணங்களை கொளுத்தியும் பற்பல கேடுகளை செய்து வந்தனர். எனவே டொமினிக் தம் ஆயர்களுடன் இத்தீமை மேலும் பரவாமல் இருக்க அதை ஒழிக்கும் முயற்சியில் முழு மனதுடன் செயல்பட்டார். தவறான கொள்கைகளை பரப்பினவர்கள் தலைதெறிக்க ஓட ஆரம்பித்தனர். போதகர் துறவற சபை என்ற இயக்கத்தை ஆரம்பித்து அநேக துறவிகளை அதில் சேர்த்தார். என்று இந்த சபையின் உறுப்பினர் சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேல் காணப்படுகின்றனர். இவர் இடைவிடாமல் ஜெபம் செய்யும் பழக்கம் உள்ளவர். நூற்றி ஐம்பத்தி மூணு மணி நேர தொடர் ஜெபத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். திருச்சபை போதகர்கள் வசதியான வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டதை வன்மையாக கண்டித்தார். இயேசுவின் எளிமை, தாழ்மை இவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்று உணர்த்தினார். கால்நடையாகவே தெருக்கள் தோறும் சென்று போதித்து வந்தார் டொமினிக். இவர் உயர்குடி ஆண்களும் பெண்களும் இறை ஊழியத்தில் ஈடுபடும்படி அவர்களை தம் போதனையால் கவர்ந்து திருச்சபைகளுக்கு நன்மைகள் பல புரிந்து திருச்சபையின் கலங்கரை தீபமாக வாழ்ந்து மறைந்தார். அன்பரே, புரட்டு உபதேசங்களை ஒழிக்க நம்முடைய முயற்சிதான் என்ன? ஆன்மீக மனிதனின் முதல் அடையாளம் அவன் பரவசத்தை விட பரிசுத்தத்தை நாடுவான். ஏ டபிள்யூ டோசர் இவ்வார்த்தைகளை கூறியிருக்கிறார். ஆண்டவரே, புரட்டு உபதேசங்களில் நான் சிக்கிக்கொள்ளாமல் பரிசுத்தம் ஜீவியம் செய்ய என்னை வழி நடத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.